ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வயலுக்கு போக போகிறோம். இவர் வழக்கம் போல் இவர் இடத்துல வந்து படுத்திருக்காரு. நம்ம போய் கத்திரிக்காய் மூட்டை தைக்க போகிறோம். கத்தி எடுத்துக்கிட்டோம். கயிறும் கோணி ஊசியும் எங்கே இருக்குன்னு தெரியல. வச்ச இடத்துல காணும். எங்கே இருக்குன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம வயலுக்கு போவோம். வயலுக்கு வந்தாச்சு. மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 3 மூட்டை ஃபுல் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. நம்ம குலுக்கி பிடிச்சி வச்சுருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு அரை மூட்டை வந்து காய் இருக்குது. அதையும் உள்ளார கொட்டி நம்ம தச்சு விட்டுடலாம். 2 பேர் தான் வர சொல்லியிருந்தோம். ஏன்னா காய் கம்மியாக இருக்கிறதுனால மணிமேகலையும் இன்னொரு ஆளையும் தான் வர சொல்லியிருந்தோம். அவங்க பறித்து முடிச்சுட்டு பொறுக்கி வச்சுட்டு நேரமாகவே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. செடியெல்லாம் பழுத்துடுச்சுப்பா. காய் வந்து ஈவடை வந்து முடிய போகுது, அதாவது அறுவடை வந்து முடிய போகுது. நம்ம அதுக்கு முன்னாடிலாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பறிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 4 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து காய் பறிச்சிருக்கோம். 3 மூட்டையும் வேப்பிலை வச்சு நம்ம தச்சு போட்டாச்சு. அந்த அரை மூட்டை தானே அப்படியே தச்சு போட்டுடலான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அதுக்கு ஏற்று கூலி, இறக்கு கூலி, கமிஷன், வாடகை அப்படின்னு நிறைய காசு போகும். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா வச்சு தச்சு போட்டாச்சு.